ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து முதல் திருமொழி. இது நான்காவது பாசுரம், திருவிண்ணகர் பாசுரம். நிலவொடு வெயில் நிலவு இரு சுடரும் உலகமும் உயிர்களும் உண்டு ஒருகால் கலைதரு குழவியின் உருவினையாய் அலைகடல் ஆலிலை வளர்ந்தவனே ஆண்டாய் உனைக் காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. நிலவொடு வெயில் நிலவு இரு சுடரும் உலகமும் உயிர்களும் உண்டு ஒருகால் கலைதரு குழவியின் உருவினையாய் அலைகடல் ஆலிலை வளர்ந்தவனே ஆண்டாய் உனைக் காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. நிலவொடு வெயில் நிலவு இரு சுடரும், நிலவொடு வெயில் நிலவு இரு சுடரும். இந்த இரு சுடருங்கிறது சந்திர சூரியனை சொல்கிறார். நிலவுங்கிறது சந்திரன், வெயில் அப்படிங்கிறது சூரியன். நிலவுன்னா இவர்கள் இந்த வெளிச்சத்தை உலகுக்கு தந்து கொண்டிருக்கின்ற இரு சுடரும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். நிலவும் வெயில் நிலவு இரு சுடரும் அப்படின்னு அர்த்தமாக இருந்தா சந்திர ஒளியையும் சூரிய வெப்பத்தையும் தருகின்ற இரு சுடரும் சந்திர சூரியர்களும் அப்படின்னு அர்த்தம். அவைகளையும் உலகமும் உலகத்தையும் உயிர்களும் உயிர்களையும் உண்டு ஒரு கால். இந்த ஒரு கால்ங்கிறது பிரளய காலத்தில் இவற்றை ரட்சிப்பதற்காக தன் வயிற்றில் உண்டு வைத்து கொண்டான் அப்படிங்கிறது நம்ம புராணம். அதை தான் சொல்கிறார். நிலவுடு வெயில் நிலவு இரு சுடரும் உலகமும் உயிர்களும் உண்டு ஒரு கால். இந்த ஒரு காலம் முன்னாடி போட்டுக்கோங்க, பிரளய காலத்தில் உண்டு. கலைதரு குழவியின் உருவினையாய், குழவியின் உருவினையாய், ஒரு சின்ன குழந்தையினுடைய உருவத்தை உடையவனாய். இந்த கலைதரு அப்படின்னு என்னன்னா அவ சொன்ன மிகச்சிறிய குழந்தை. இதற்கு ஏதோ ஒரு சம்ஸ்கிருத ரெஃபரன்ஸு கலா அப்படிங்கிற ரெஃபரன்ஸ் கொடுத்து அந்த கலான்னா 16இல் ஒரு பங்கு இருக்கிற சின்ன வடிவம் அப்படின்னு அர்த்தம் எழுதியிருக்கான். ஸோ நம்ம இப்போது நம்முடைய புரிதலுக்கு கலை தருதுன்னா மிகச்சிறிய குழவியாய் 16இல் ஒரு பங்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. கலா அப்படிங்கிற வடமொழி வடமொழி வார்த்தை பதம் அது. அதிலிருந்து கலைதரு குழவியின் உருவினையாய் அலைகடல் ஆலிலை வளர்ந்தவனே, அலைகடலில் ஆலிலையில் கண் வளர்ந்தவனே அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். எப்படி கூப்பிடுறார்? நிலவுடு வெயில் நிலவு இரு சுடரும் உலகமும் உயிர்களும் உண்டு ஒரு கால் கலைதரு குழவியின் உருவினையாய் அலைகடல் ஆலிலை வளர்ந்தவனே. கலைதரு மிகச்சிறிய குழவி குழந்தையாய் உருவினை குழவின் உருவினையாய் உருவத்தை உடையவனாய் ஆலிலையில் அலைகடலில் கண்துயின்றவனே கண் வளர்ந்தவனே ஆண்டாய் உனை காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. அதான் பாசுரம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். நிலவொடு வெயில் நிலவு இரு சுடரும் உலகமும் உயிர்களும் உண்டு ஒரு கால் கலைதரு குழவியின் உருவினையாய் அலைகடல் ஆலிலை வளர்ந்தவனே ஆண்டாய் உன்னை காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.